இவனுடைய முதல் படம் ஊமைகளே பேசுங்கள். அந்த படத்துல ஒரு பெண், அவங்க வந்து பட்டியல் சமூக பெண், பறையர் சமூக பெண். அந்த பெண்ணுக்கு சினிமா வாய்ப்பு கொடுக்குறேன், அந்த முதல் படத்துல நடிக்க வைக்கிறேன் அப்படின்னு கூட்டிட்டு போய் திருமணம் செய்துக்கிறா சொல்லி அவங்களோட உறவு வச்சிருக்கான். அவங்க 2 மாத கர்ப்பமா இருந்திருக்காங்க. இந்த விஷயம் வெளியே தெரிய ஆரம்பிச்ச உடனே, அவங்க வீட்டுக்கு தெரிய ஆரம்பிச்ச உடனே, அவங்க அண்ணன் சில பேர் சேர்ந்துக்கிட்டு சீமானோட வீடை ராத்திரி 11 மணிக்கு போய் முற்றுகிடுறாங்க. முற்றுகிட்ட உடனே கை காலில் விழுந்தானே, நான் வந்து அந்த பொண்ணை தான் காதலிக்கிறேன், அதான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், நீங்க யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொன்னோன்னா சரி நீ இவங்களும் வந்துடுறாங்க. அடுத்த நாள் காலையில அந்த பெண்ணை கூட்டிட்டு போய் ஒரு இடத்துல நிறுத்தி வச்சு, அம்மா அந்த மாதிரி படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு, வெளியே தெரிஞ்சா எனக்கும் பெரிய சிக்கலாகும், படத்துக்கு சிக்கலாகும், உனக்கும் அசிங்கமாக போயிடலாமா, நீ ஒரு மான தமிழச்சி தானே, உனக்கு அசிங்கம் தானே எப்படிலாம் சொன்னோன்னா அவங்களும் சரின்ட்டாங்க. கொஞ்ச நாள் ஒரு படம் முடிஞ்ச உடனே உன்னை நான் திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் இந்த கர்ப்ப விஷயம் வெளியே தெரிய வேணாம் அப்படின்னு கூட்டிட்டு போய் அந்த பெண்ணை ஒரு மருத்துவமனையில் வச்சு கருக்கலைப்பு செய்திருக்கிறான். ஒரு பறைய சமூகத்தை சேர்ந்து பண்ணி சொன்னால், ஆதிக்குடி பறையர்கள், ஆதிக்குடி பறையர்கள் நாங்கள், அந்த பறையர்களுக்கு ஆர்வம் நிற்போம் அப்படின்னு சொன்னார்ல, அந்த பறைய சமூக பெண்ணை ஒருத்தவங்களை காதலிக்கிறேன்னு சொல்லி திருமணம் செய்துக்கிறா சொல்லி வாக்கு கொடுத்து 2 மாத கர்ப்பமாக்கி அந்த கர்ப்பத்தை கலைச்சு அவன் நடுத்தர விட்டுருக்க அந்த பொறுக்கி பையன்.